திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அபிராமி அந்தாதி அறுபத்தி ஒன்பதாவது பாடல். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே அப்படின்னு பாடுற. இந்த அம்பிகையினுடைய கடைக்கண் பார்வைப்பட்டா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத வரிசையா சொல்ற. தனம் தரும், செல்வம் கிடைக்குமா, எல்லா செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்ற தனம் தரும். கல்வி தரும், ஞானம் கிடைக்குமா, தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். ஒரு நாள் கூட சோர்ந்து போகாத, சோர்வடையாத மனம் நமக்கு கிடைக்குமா, மனதைரியம் கிடைக்குமா. துக்கம்னா துன்பம்னு அர்த்தம், துர்க்கம்னா மன உறுதி அப்படின்னு அர்த்தம். துர்காதேவினா மன உறுதியை தரக்கூடியவள் என்று பொருள். நம்ம திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்லுவார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆகப் பெறின் அப்படிம்பர். ஒரு செயலை நம்ம சிறப்பா செய்து முடிக்கணும் அப்படின்னா அதற்கு முதல்ல நமக்கு திண்ணமான ஒரு மன உறுதி வேணும். அந்த மன உறுதி இருந்தா தான் அந்த செயலை நம்மளால சிறப்பா செய்து முடிக்க முடியும். அந்த மன உறுதியை தரக்கூடியவளாக அந்த அம்பிகை இருக்கிறார். அதான் ஒரு நாளும் சோர்வடையாத மன உறுதியை தரக்கூடியவள் அப்படின்ற. ஒரு நாளும் சோர்வடையாத மனத்தை தரக்கூடியவள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், தெய்வ கடாட்சம் கிடைக்குமா, தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேரு நம்மகிட்ட பேசுற பொழுது உள்ளொன்று வைத்து கொண்டு புறமொன்று பேசுவார்கள். நம்மகிட்ட பேசுறப்போ நல்ல விதமா பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு வஞ்சனைகள் இருக்கும். ஆனா இந்த அம்பிகையை கும்பிட்டா நெஞ்சில் வஞ்சம் இல்லாத சுற்றத்தார்கள், நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்களாம். நெஞ்சில் வஞ்சமில்லா எனும் தரும். இப்படி வரிசையா சொல்லிட்டே வந்தார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டர் நாலு வரி பாடல் பாடுறார். அதுல அவர் பார்த்தார், இந்த அபி அபிராமியினுடைய கடைக்கண் பார்வைப்பட்டா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வரிசையா சொல்லிட்டே வந்தாரா. இதுல எதை சொல்றது எதை விடுறதுன்னே அவருக்கு தெரியல. பார்த்தார், சரி மொத்தமா சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி நல்லெண்ண எல்லாம் தரும்னு முடிச்சிட்டார். இந்த உலகத்துல என்னென்ன நல்லவைகள் உண்டோ அந்த நல்லவைகள் அனைத்துமே அம்மாவை கும்பிட்டா கிடைக்கும். நல்லெண்ண எல்லாம் தரும். யாருக்குன்னா அன்பர் என்பவருக்கு, அவளிடத்திலே அன்பு செய்யக்கூடியவர்களுக்கு, அவளிடத்திலே அன்பு வைத்தவர்களுக்கு, எல்லோரிடத்திலும் அன்பு செய்யக்கூடியவர்களுக்கு அன்பர் என்பவர்க்கே. கணம் தரும். கணம் தரும்னா உயர்ந்த பதவி கிடைக்குமா, கணம் தரும். பூங்குழலால், பூ, அந்த பூக்களை தன்னுடைய கூந்தலிலே சூடியிருக்கக்கூடியவர், அதான் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அம்மாவுடைய கடைக்கண் பார்வைப்பட்டா போதும், இது இத்தனையும் கிடைக்கும்ன்ற. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே அப்படின்னு பாடுறார். அம்மாவுடைய பார் பார்வைப்பட்டா போதுமா, இத்தனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடல் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.